இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்கால பனிரெண்டாம் ஞாயிறு. கொந்தளிப்பிற்கு மத்தியிலும் அமைதியாக இன்னும் சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால், அன்பினால் தன்னையே, அன்பிற்காக தன்னையே கையளிக்கின்ற அற்புதமான அன்பின் நிகழ்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபதாம் இருபத்தி ஆறாம் தேதி ரஷ்யாவில் உள்ள செர்னோபில் என்ற இடத்தில் இருந்த அணு உலையானது அதனை குளிர் குளிர்படுத்துகின்ற குளிர் சாதனம் செயல்படாததால் அது உருகத் தொடங்குகிறது. அது உருகி தீப்பற்றி வெடிக்கின்றது. இது வெடித்ததால் அந்த அணு உலையிலிருந்து புறப்பட்ட அந்த அணுக்கதிர்கள் ஏராளமான மக்களை கொன்று குவித்தது. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இறந்து போயினர். இதனை எப்படி அடக்குவது என்பது தெரியாமல் அந்த அரசாங்கம் பல்வேறு முறைகளை கையாண்டாலும் இறுதியில் இதனை அடக்க வேண்டும் என்று சொன்னால் மணல் டன் டன்னாக மணலை கொட்டினால் மாத்திரமே அதனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும் என்று நினைக்கின்றார்கள். யார் செய்வது, எப்படி கொண்டு போய் மணலை கொட்டுவது, யார் போவார் என்ற ஒரு கேள்வி வருகின்ற பொழுது அந்த கொந்தளிப்பான சூழ்நிலைக்கு மத்தியிலும் ஒரு விமானம் ஓட்டுகின்ற பைலட், நான் செல்கிறேன், நான் சென்று அந்த மணலை கொட்டுகிறேன் என்று சொல்லி முன் வருகின்றார். இவர் ஹெலிகாப்டர் மூலமாக டன் டன்னாக அந்த மணலை அள்ளி கொண்டு போய் அந்த கசிகின்ற தீப்பிடித்தெரிகின்ற அந்த அணு உலையின் மேல் கொட்டிக்கொண்டே வருகின்றார். அவ்வாறு கொட்டி கொட்டப்போகின்ற பொழுது அவருக்கும் தெரியும், இந்த அணு உலையினால் எனக்கு பாதிப்பு ஏற்படலாம், என் உயிரும் போகலாம் என்ற ஒரு செய்தி அவருக்கு தெரியும். ஆனாலும் வேறு வழியில்லை என்பதற்காக தன் உயிரை கொடுத்தாவது இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும், இந்த கொந்தளிப்பிலிருந்து ஒரு அமைதியை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அந்த மக்களுக்காக தன் உயிரை கையளிக்க முன்வருகின்றார். அவ்வாறு அவர் பலமுறை அந்த மணலை கொண்டு போய் அந்த ஹெலிகாப்டர் மூலமாக கொட்டி கொண்டிருந்தாலும் இறுதியில் அதனுடைய பாதிப்புகள் அதிகமாகி அவர் இறந்து போகிறார். அன்பிற்குரியவர்களே, எங்கே குழப்பம் இருக்கின்றதோ, எங்கே கொந்தளிப்பு இருக்கின்றதோ அங்கே பிரச்சனைகள் இருக்கும். எங்கே பிரச்சனைகள் இருக்கின்றதோ அங்கே போராட்டங்கள் கூட தோன்றலாம். எங்கே போராட்டம் இருக்கின்றதோ அங்கே நிம்மதியான வாழ்வு இருப்பதில்லை. இந்த நிம்மதியான வாழ்வு வாழ வேண்டும் என்று சொன்னால் அங்கே இருக்கின்ற மக்கள் தங்களை தாங்களே விட்டு கொடுத்து எப்படி அதை கையாள முடியும் என்ற சிந்தனைக்கு வருகின்ற பொழுதுதான் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். அன்பிற்குரியவர்களே, இப்ப அன்பில்லாத ஒரு சூழ்நிலையில், குழப்பமான ஒரு சூழ்நிலையில் அசிசியார் ஒரு அற்புதமான ஒரு அமைதிக்கான ஜபத்தை ஏறெடுக்கின்றார். என்ன ஜபம் தெரியுமா? நாம் ஒவ்வொரு முறையும் பாடுகின்றோமே அந்த பாடல்தான், அமைதியின் தூதனாய் என்னை மாற்றுமே என்று நாம் அனைவரும் உணர்ந்து பாடுகின்றோமா, உணராமல் பாடுகின்றோமா தெரியாது. ஆனால் அற்புதமான அந்த பாடலை நாம் பாடிக்கொண்டுதான் இருக்கின்றோம். இறைவா, என்னை உமது அமைதியின் கருவியாக்கும். எங்கு பகைமை நிறைந்துள்ளதோ அங்கு அன்பையும், எங்கு கயமை நிறைந்துள்ளதோ அங்கு மன்னிப்பையும், எங்கு ஐயம் நிறைந்துள்ளதோ அங்கு விசுவாசத்தையும், எங்கு அவ நம்பிக்கை நிறைந்துள்ளதோ அங்கு நம்பிக்கையையும், எங்கு இருள் சூழ்ந்துள்ளதோ அங்கு ஒளியையும், எங்கு மனக்கவலை அதிகமாக உள்ளதோ அங்கு அகமகிழ்வையும் விதைத்திட அருள் புரியும். என்னை அமைதியின் கருவியாக மாற்றும் என்று இறைவனை நோக்கி கூறுகின்ற ஜெபம்தான் அது. அன்பிற்குரியவர்களே, இன்று உலக வாழ்க்கையில் வாழுகின்ற மனிதர்களை பல்வேறு விதமான குழப்பங்கள், கொந்தளிப்புகள், புயல்கள் அலைக்கழிப்பதை, வாழ்க்கையை புரட்டி போடுவதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். புயலானது ஒரு முறை வந்து சேதத்தை ஏற்படுத்தி விட்டு போய்விடும். சுனாமி என்று ஒன்று வந்தது. எத்தனையோ நாடுகளில் உள்ளவர்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் உயிரை இழந்தார்கள், உடமையை இழந்தார்கள். அதில் தப்பித்துக் கொண்டவர்கள் தங்களை தாங்களே தேற்றிக்கொண்டு மீண்டும் தங்கள் வேலைகளை பார்க்க போய்விட்டார்கள். ஆனால் ஒரு சில புயலானது மனிதர்களின் ஒரு பகுதியை மட்டும் உலுக்கெடுப்பது கிடையாது. மாறாக அது மனிதனின் அடித்தளத்தையே ஆட்டம் காண வைத்து விடுவதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, உதாரணமாக நாம் பார்க்கலாம், கொரோனா என்ற அந்த தொற்று வந்த சமயத்திலே லட்சக்கணக்கான மக்களை அது காவு கொண்டது. எங்கு பார்த்தாலும் ஒரு குழப்பம், போராட்டம், அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை. நாம் வாழ்வோமா இறந்து விடுவோமா என்ற பயத்திலேயே பலர் மடிந்தார்கள். இன்று சிலர் அதிலிருந்து விடுதலை பெற்றவர்களாய் கடந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த கொரோனா என்ற வார்த்தையே நம்மில் பலரை ஆட்டம் காண வைத்து விட்டது என்பதுதான் உண்மை.
இந்த கொரோனா, இந்த சுனாமி போன்ற புயல்களால் நாம் பலவற்றை இழந்திருக்கிறோம். நாம் உடல் சுகத்தை இழந்திருக்கிறோம், உறவுகளை இழந்திருக்கிறோம், வேலைகளை இழந்திருக்கிறோம், பணத்தை இழந்திருக்கிறோம், உணவுகளை இழந்து பிச்சைக்காரர்களாக மாறியிருக்கிறோம், பெற்றோர்களை இழந்து அனாதைகளாக மாறியிருக்கின்றோம். மொத்தத்தில் அமைதியாக வாழ விரும்பிய நமக்கு கிடைத்தது அமைதி இழந்த வாழ்க்கை. அன்பிற்குரியவர்களே, இது போன்று பல்வேறு விதமான புயல்கள் நம்மையும் நாம் வாழும் சமுதாயத்தையும் பாதித்து கொண்டுதான் இருக்கின்றது. அன்றும் இன்றும் இனியும் தொடர்கின்ற ஒன்றாகத்தான் இருக்கின்றது. இதனால் பல மக்கள் அவநம்பிக்கையின் உச்சத்திற்கு சென்று விட்டார்கள் என்பதுதான் உண்மை. பல பேர் என்னை பார்த்து கேட்ட கேள்வி, கடவுள் இருக்கின்றாரா? கடவுள் இதை ஏன் பார்த்து கொண்டிருக்கின்றார்? கடவுள் உண்மையாகவே இருக்கிறார் என்றால் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை நமக்கு வந்திருக்குமா என்று கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். நமக்கும் அந்த விதமான பயம் இருந்தாலும் அதையும் கடந்துதான் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து வாழ வேண்டிய ஒரு நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சீடர்கள் இயேசுவிடம் கேட்ட அதே கேள்வியைத்தான் அன்றும் சரி இன்றும் சரி மக்கள் நம்மை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவரே, நாங்கள் மடிகின்றோமே, எங்கள் மீது அக்கறை இல்லையா என்று சீடர்கள் அன்று இயேசுவை பார்த்து கேட்டார்கள். ஏன் நாமும் கூட இன்றும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். காரணம் என்ன? இது போன்ற கொரோனா தொற்றோ அல்லது புயலோ ஒரு வாரம் இரண்டு வாரம் மக்களை பாதிக்கவில்லை. மாறாக அது பல மாதங்கள் சில ஆண்டுகளை கூட அது தாக்கிக் கொண்டிருந்ததால் மனித இனம் எப்படி வாழ முடியும் அன்பிற்குரியவர்களே? கொரோனா மட்டுமல்ல, இன்று பல்வேறு விதமான மற்ற கொரோனா போன்ற செயல்களும் மனிதர்களை முடக்கி போட்டு விடுகின்றன. அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் அதற்கு அடிமையாகி வாழுகின்ற மக்கள் இன்று எத்தனையோ எத்தனையோ பேர். ஆம், இதனால் தான் மனித மனங்களில் பல புயல்கள் அடித்து அந்த மனிதனை சின்னா பின்னப்படுத்திக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். சொத்து சுகம் இழந்து போனதால் ஏற்படுகின்ற புயல்கள், உடல் பாதிப்பு என்ற புயல், மனப்பாதிப்பு என்ற புயல், ஆன்ம பாதிப்பு என்ற புயல், இப்படியாக மனித இனத்தை பல்வேறு விதமான புயல்கள் வட்டம் கட்டி அடிப்பதை போன்ற ஒரு நிலையில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட புயல்கள் நம்மை தாக்கிக் கொண்டிருந்தாலும் குழப்பத்தில் வைத்திருந்தாலும் இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நமக்கு அமைதி கிடைக்குமா என்ற கேள்வியோடுதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புயலுக்கு பின் அமைதி என்பார்களே, அந்த அமைதி கிடைக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சிந்தனையாக கொடுக்கின்றன. அன்பிற்குரியவர்களே, நம் மத்தியில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கும் இயேசுவின் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். முதலில் இரண்டாவது, அப்போதும் கைமீறி போவதாக இருந்தால் இயேசுவை தட்டி எழுப்ப வேண்டும். மூன்றாவது, அவருடைய உதவியை நாம் கோர வேண்டும். இந்த மூன்று காரியங்களை நாம் செய்ய வேண்டும் அன்பிற்குரியவர்களே. முதலில் அவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். இரண்டாவது, அவரை தட்டி எழுப்ப வேண்டும். மூன்றாவது, அவரிடம் உதவி கோர வேண்டும். தனிப்பட்ட மனிதனாக அல்ல, மாறாக ஒரு சமுதாயமாக, ஒரு திரு அவையாக, ஒரு கூட்டமாக இணைந்து நாம் நமது நம்பிக்கையை வைத்து, இறைவா நாங்கள் மடியப் போகிறோமே, எங்களை காப்பாற்றும் என்று அவரை அழைக்க வேண்டும். எவ்வாறு தந்தை தந்தையின் கரத்தில் இருக்கின்ற சிறு குழந்தை நம்பிக்கையோடு அந்த தந்தை தூக்கி போடும் பொழுது சிரித்து கொண்டு மேலே போய் கீழே வருகிறதோ, பயமில்லாமல் சிரித்து கொண்டிருக்கிறதோ, அதுபோல நாமும் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து இருப்போமானால் இறைவன் நம்மை விரைவாகவே உடனடியாக காப்பாற்றி விடுவார் என்பதுதான் உண்மை. அன்பிற்குரியவர்களே, இன்று பல நகரங்களிலே மக்கள் வாழ முடியாமல் ரயில் டிராக் அருகிலும் சாலைகளிலும் படுத்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இவர்கள் இவர்களால் எப்படி நிம்மதியாக தூங்க முடிகிறது என்ற ஒரு கேள்வி நமக்கு எழும்பலாம். காரணம், அவர்கள் அதற்குள் வாழ பழகிவிட்டார்கள். எவ்வளவு குழப்பம் இருந்தாலும், எவ்வளவு சத்தங்கள் இருந்தாலும் அந்த சத்தம் இல்லாமல் அவர்களால் தூங்க முடியாத நிலைக்கு அவர்கள் உடம்பானது மாறிவிடுகின்றது. அன்பிற்குரியவர்களே, அப்ப குழப்பத்திற்கு மத்தியிலும் நாம் அமைதியோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் நமது மனதை அதற்குள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய மனநிலையில் நாம் வாழ வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். நாம் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து வாழும்போது அது எவ்வளவு பெரிய சத்தங்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய புயல் வந்து அடித்தாலும் இறைவன் எங்களை காப்பாற்றுவார் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்ற செய்தியினை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இன்றைய முதல் வாசகத்தம் முதல் வாசகமானது யோபு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த புத்தகமானது இஸ்ராயேல் மக்கள் அடிமைகளாக இருந்தபோது ஒரு துறவியால் எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்று கருதுகின்றார்கள். இன்றைய வாசக பகுதியானது மனித வாழ்க்கையில் துன்பம் எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல போராட்டத்தை கொண்டு வருகின்றது என்பதை சுட்டிக்காட்டுவதை நாம் பார்க்கலாம். கடவுள் பக்தி அதிகம் கொண்டவர்தான் யோபு. எல்லா நிலையிலும் நேர்மையாளராக செயல்பட்டவர். அவர் வாழ்க்கையில் பல புயல்கள் தோன்றி பல குழப்பங்கள் தோன்றி அவருடைய வாழ்க்கையை சின்ன பின்னப்படுத்தியது என்பதை பார்க்கலாம். அவர் வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே இழக்கின்றார். அவர் பட்ட துன்பங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, கணக்கில் அடங்கா. தன் பிள்ளைகள் மரணச் செய்தி வருகிறது, ஒட்டகங்கள் விலங்குகள் அனைத்தையும் இழந்த செய்தி வருகிறது. இந்த நிலையில் கூட அவர் தைரியமாக இருந்து என்ன சொன்னார் தெரியுமா? ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், ஆண்டவர் போற்றப் பெறுக என்று. காரணம் என்ன? தன் கடவுள் மீது வைத்த அசைக்க முடியாத நம்பிக்கை. அன்பிற்குரியவர்களே, அடுத்து யோபுவின் உடலெல்லாம் புண்கள் வந்து அவர் வாழ்ந்த வாழ்க்கை நரக வாழ்க்கையாக மாறிவிட்டது. அப்போது அவர் தான் பிறந்த நாளையே சபிக்கின்றார். ஆனால் அதிலிருந்தும் அவர் கடந்து வருவதை நாம் பார்க்கிறோம்.
இவ்வாறு பல புயல்கள் யோபுவை தாக்கினாலும் அதிலிருந்து மீண்டு வர அவர் போராடினாலும் அவர் மனதிலும் கடவுள் கைவிட்டு விட்டாரோ என்ற ஒரு கேள்வி சற்று நேரம் எழுந்தாலும் அதன் பிறகு அவர் மீண்டு வருவதை நாம் பார்க்கலாம். நான் நேர்மையானவராக நம்பிக்கை உள்ளவராகத்தான் இருக்கிறேன். அப்படி இருக்கின்ற எனக்கு ஏன் இந்த நிலை? நான் யாரையும் கொள்ளையடிக்கவில்லை, திருடவில்லை, ஏமாற்றி கவரவில்லை. அப்படி இருக்கின்ற எனக்கு ஏன் இந்த நிலை? சோதனை மேல் சோதனை, போதுமடா சாமி என்ற நிலைக்கு, புலம்புகிற நிலைக்கு அவர் தள்ளப்பட்டு தள்ளப்பட்டு விடுகின்றார். இவரைப் போலத்தான் இன்று பல மக்கள் கடவுளுக்கு எதிராக முணுமுணுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு துன்பங்களும் துயரங்களும் வருகின்ற பொழுது கடவுளை பார்த்து கேட்கிறோம், கடவுளே நீ இருக்கின்றாயா என்ற ஒரு கேள்வியை. அந்த வேளையில் தான் யோபுவிற்கு ஆண்டவர் அளிக்கும் சொற்பொழிவுதான் இன்றைய முதல் வாசகமாக அமைகின்றது. அதில் இறைவன் மிக தெளிவாக கூறுகின்றார், எல்லாம் என் திட்டத்தின்படி நடக்கும். என் திட்டத்தை கேள்வி கேட்கும் உரிமை எவருக்கும் இல்லை. அதனை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவும் உங்களுக்கு இல்லை என்பதை தெளிவுபடுத்துகின்றார் ஆண்டவர். தீயவர் வளமான வாழ்வும் நேர்மையாளர் வாழ்வு கஷ்டமானதாகவும் இருக்கும். இது குறுகிய காலம்தான். ஆனால் விரைவாக அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி திரும்ப கிடைக்கும் என்ற செய்தியினைத்தான் என்னுடைய முதல் வாசகம் கூறுகின்றது. இந்த இரண்டாம் வாசகமானது புனித பவுலடியார் தன் வாழ்க்கையில் பல புயல்களை கொந்தளிப்புகளை சந்தித்திருக்கின்றார். இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு வரை அவருடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லை, மகிழ்ச்சியாக போய்க் கொண்டிருந்தது. எதிர்ப்பு கிடையாது, புறக்கணிப்பு கிடையாது, வாழ்க்கை நன்றாகவே போனது. ஆனால் எப்பொழுது அவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டாரோ அன்றிலிருந்து பல போராட்டங்களை அவர் சந்திக்க வேண்டியிருந்தது. அவர் எவ்வளவு பாடுபட்டார், வேதனைப்பட்டார் என்பதை அவரை விவரிப்பதை நாம் பார்க்கலாம். அவருடைய நண்பர்கள் அவரை வெறுத்து ஒதுக்கினார்கள். இயேசு மெசியா அல்ல என்று ஏற்க மறுத்த யூதர்கள் அவரை வெறுத்தார்கள். அவரை கொல்லவும் கூட திட்டம் தீட்டினார்கள். ஆனால் அவர் அனைத்திலும் உறுதியாயிருந்து நம்பிக்கை இழக்காமல் கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்தான் பவுலடியார். எனவேதான் அவரால் இவ்வாறு சொல்ல முடிந்தது, ஏனெனில் நான் வாழ்ந்தால் அது கிறிஸ்துவுக்காகவே, நான் இறந்தால் அது எனக்கு ஆதாயமே என்று பிலிப்பியர்கள் எழுதிய மடலிலே கூறுகின்றார். எவ்வளவு துன்பம் துயரம் புயல் போல தாக்கினாலும் கிறிஸ்து என்னோடு இருக்கின்றார், அவர் என்னை காப்பாற்றுவார் என்று உறுதியான மனநிலையில் இருந்தார். எனவேதான் அவரால் சொல்ல முடிந்தது, வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார் என்று இறைமகன் இறைமகன் மீது கொண்ட நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் வெளிப்படுத்தியதை கலாத்தியர்கள் திருமுகத்திலே நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இந்த நற்செய்தியின் வாசக பின்னணியானது தொடக்க கால கிறிஸ்தவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே பல போராட்டங்களை சந்திக்கின்றார்கள். பல வேத வேத கலாபனைகள் நடைபெறுகின்றது. எனவே அவர்கள் உள்ளத்தில் ஒரு பயம் ஏற்படுகின்றது. அவர்கள் தங்கள் விசுவாசத்தை இழந்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கு இந்த விசு இந்த உவமையின் மூலமாக அவர்களுக்கு தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்க விரும்புகின்றார் கடவுள்.
மேலும் இயேசு தனது நற்செய்தி பணியை யூத மக்கள் மத்தியில் மட்டும் செய்யாமல் புறவினத்து மக்களுக்கும் செய்ய வேண்டும் என்பதே அதன் நோக்கமாக இருந்ததையும் அவர் வெளிப்படுத்துகின்றார். எனவேதான் அக்கறை பகுதியில் வாழ்ந்த புறவினத்து மக்களை நோக்கி அவர் படகிலே சீடர்களோடு பயணமாகிறார். கலிலேய கடலில் இதுபோன்று சில பல சமயங்களில் கடல் கொந்தளிப்பு இருப்பது இயல்புதான் அன்பிற்குரியவர்களே. மேலும் இயேசுவின் சீடர்களில் பலர் மீனவர்கள்தான். அவர்களுக்கும் இது தெரியும், அது பழக்கம்தான். ஆனால் அன்றைய தினம் அளவுக்கு அதிகமான கடல் கொந்தளிப்பானது இருந்ததாகவும் இயேசு அயர்ந்து தூங்குவதாகவும் நாம் நற்செய்தியிலே பார்க்கின்றோம். எனவேதான் பொறுமையாயிருந்த சீடர்கள் அச்சம் மேலிட ஆண்டவரை எழுப்புகின்றார்கள். ஆண்டவரே, நாங்கள் சாகப் போகிறோமே, போதகரே, உமக்கு கவலை இல்லையா என்று தட்டி எழுப்புகின்றார்கள். இயேசுவும் எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொள்ள அது அடங்கி போகிறது. கொந்தளிப்பு நீங்குகிறது, அமைதி நிலவுகிறது. அடுத்து அவர்களை பார்த்து கேட்கின்றார் இந்த கேள்வியை, ஏன் அஞ்சுகிறீர்கள், இன்னும் உங்களுக்கு என்மேல் நம்பிக்கை இல்லையா என்று கூறுகின்றார். அவர்கள் மத்தியில் பல புதுமைகளை இயேசு புரிந்திருக்கின்றார் என்பதைத்தான் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பார்க்கின்றோம். அப்படி இருந்தும் அவர்களுக்கு பயம் வந்துவிட்டது. காரணம் என்ன? புதுமைகள் நடந்தது பிறருடைய வாழ்க்கையில் தானே. இப்போது படகு கவிழ்ந்து கவிழ்ந்ததால் இறக்கப் போவது நாம் தானே. இந்த எண்ணம் அவ நம்பிக்கையை கொடுத்தது, பயத்தை கொடுத்தது அவர்கள் வாழ்க்கையிலே. அந்த மனநிலையில் தான் நாமும் பல சமயங்களில் இருக்கின்றோம். இறைவன் இதன் மூலமாக நமக்கு கொடுக்கும் செய்தி என்ன? முதலாவது, இறைவன் என்னோடு இருக்கும்போது அது என்னை என்ன செய்துவிட முடியும் என்று உறுதியாய் நம்பி வாழ வேண்டும். இரண்டாவது, எந்த வேளையிலும் என் இறைவன் என்னை கைவிட்டு விட மாட்டார், எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் நம்மை காப்பாற்றுவார் என்று நம்ப வேண்டும். மூன்றாவது, பல புயல்கள், கொந்தளிப்புகள், தொற்று நோய்கள், உடல் வியாதிகள், மனவியாதிகள் வந்தாலும் இறைவனின் பார்வைப்பட்டால் போதும் நாம் சுகம் பெறுவோம் என்று நம்ப வேண்டும். நான்காவது, இறைவன் கொடுக்க நினைப்பதை அல்லது கொடுப்பதை யாராலும் பறிக்க முடியாது, அதனை எப்படியும் கடவுள் நமக்கு திருப்பி தந்து விடுவார் என்று நம்ப வேண்டும். ஐந்தாவது, எல்லா மக்களுக்கும் உதவிகள் செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஏழைகள், ஒடுக்கப்பட்டோர், நோயாளிகள், பாதிக்கப்பட்டோர் அனைவருக்கும் உதவும் மனிதர்களாக நாம் வாழ வேண்டும். எவ்வாறு அந்த பைலட் பிறருக்காக தன் வாழ்க்கையை கையளித்தாரோ அதுபோல. ஆறாவது, வேத கலாபனைகளைக் கண்டு துவண்டு விடாமல் துணிவோடு எதிர்கொள்ள வேண்டும். ஆக இப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழுகின்ற பொழுது நிச்சயமாக இயேசு நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துவார். நாமும் பாதுகாப்பான வாழ்க்கை வாழ்வோம் என்பதை உணரலாம். எனவே அன்பிற்குரியவர்களே, பல புயல்கள் கொந்தளிப்புகள் நம் மத்தியில் வந்தாலும் அமைதியாயிருந்த இயேசுவைப் போல நாமும் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து வாழும்போது நம்மாலும் அமைதியாகவும் உறுதியாகவும் வாழ முடியும் என்பதை நாம் உணர்வோம், வாழ்ந்து காட்டுவோம், பிறருக்கு எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ்வோம். இறைவன் உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிக்க வேண்டும் என்று உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். May God bless you.